आप लोगों को बताते हैं कि आप इस बड़े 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 मगर इंटरव्यू में बोल रही है ना मट्टा अतिमा अतिमा सराबू मालगाड़ी लगा देंगे बोल रहे हैं मालगाड़ी के अंदर वे निजता ना बैठे अंदर ऐसी का जिंदगी रहेगी सो ये आपको आईपीएस मक्कल देने पड़ते हैं नहीं वे रहता है चलिए उनके नाम जिनका ना थोड़ी कोट रहना नहीं इतना तो इंटरव्�

ஒரு பெரிய பிரச்சனைக்கு முன் கொடுக்கும் போது மத்திய அரசாங்கம் மாகாண அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே கிடைக்கப்பட்ட நிதியிலே எவ்வளவு நிதியை செலவு செய்யப்படுற விவரம் வளமையாகவே

நான் பெற்ற பொருளாதார கொள்கைல பெர்சண்டேஜ்ல முதல் காலாண்டே இந்த செதுக்குதுல عباره ஏன்னலே கோபோர்டல அதுல முழுதியா 75 மீதில 9% வேல 5% 100 மீதவமாக பூர்த்தி அடைஞ்சது. நான் கேக்குற கேள்வில ஏன் 50 மீதக்கு 25% டவுன் பிராங்க ஆகுது? அது தான் அது தான் 25% அதுக்கு அப்புறம் நான் போட்ட காத அப்போ நான் மாதரகர குடும்ப 200 மீதில எவ்வளவு செய்யுதுக்கு மாத்த வேண்டியதுக்குள்ள செய்ய வேண்டியதுக்குள்ள போறது

தெௌன்மை ஆதி ஒருது சுப்பரி ஒரு பாரதமண்ட உறுப்பினர் கேள்விக்கு பத சொல்ல வாய்ப்பு வரையின்றது தெற்குவளிலே ஒரு விஷயமே நினைக்கிறது நான் கவுண்டில் எடுத்திருக்கும் ஒரு விழாஸ் பாயிண்ட் 65 மில்லியன் தொண்டு பட்டுதுன்னு சொன்னீங்க சரி சரிங்க காதிங்க ஆனா அப்போங்கிரினோ பஞ்சாயத்து 14-ல அந்த அம்பது மில்லியன் ஒரு பர்பாக ரெ பிரேசனோட நிரூபணம் பதினாலு நிகழ்வுகள் அந்த கண்ணோடுகள் சரியா கூட்டு இரண்டாவது விஷயங்கள்

दरग द गवर्नमेंट है 65 मिलियन देयर आर थ्री स्पेंड 9 मिलियन सो ऑफ 65 मिलियन यस यस प्लीज कैन यू बी सर मेरा उरुरा की अनुमति तो कृपया नरम समय अंदर से मेरा बुर्दा में प्रॉब्लम मतदान लाने दिया अनुमति चाहिए निर्णय

குளுராஜ் இங்க இருக்கின்றது அந்த பொருளாதார கொள்கைக்கு திரற. ராண்சா காரசிதா அந்த நாட்டு மாகாண சேவையின் நிதி கிடைக்கிறவையா இந்த ஆர்டிடி என்ற வேலையில 100% கேடல அந்த ஆண்டு தேதி முடிஞ்சிருச்சு. இப்ப மேலரிய நிதி ஜனாபத்தி இருந்து ஆகுது ஒரு 14% அந்த நிதி எடுத்துக்கிறாங்க. 100% காட்டணும்னா அந்த நிதி எல்லாம் எடுக்காம இருந்தா நூறு வீதம் இப்பவே வீடம் மேலதிகிறது தேவையான கிடைச்சிருக்கு இந்த வேசம் முடியல முடிச்சு செய்யும் ஆறு வீதம் தன்னுடைய கனடுக்கான நீதிக்க ஒரு ரூபா திரும்பாம செய்யக்கூடிய ஒரு கிடைக்கலாம் கிடைச்சிருக்கு

தேஆ எல்லாரும் காரை குன்றாகாகனேrangle சொல்லுவாங்க இந்த சிந்துடைய செல்சர் அய்யா பார நீதி அவளோவ எங்களுடைய லீதியா பூரணமன்ற معناتான இந்த கேளியா லீதியா தான் கிடைக்கும் இந்த நீங்க இந்த வென் பண்ணினாதான் நாளை பாரமண்டலத்துல நீதி ஒதுக்கட்ட நேர ஒழுங்கினா கேட்கலாம் இந்த நீதி பிரானாத தங்களது மூலம் பயன்படுத்திக்கிறமனு அத அத என்ன பாயுவோ ஒரு பாக்யாஸ்தம நீதில வந்து 42 மீதியா தகுறினோம் பதreadline உள்ளே கி 10 இந்தாங்க

அன மாஸ்டர்ஸ் ப்ராஜெக்ட் பணத்துல budget வந்து ரோட் முத பேசே தெரியாம இருக்காம இருக்க அந்த அன அனட கே அந்த அன இங்க கே இந்த யாය பாருங்க பண்ணிட்டு ஓகே ஸ்பீச் சரியா தனிப்பட்டால் விஷயம் தெரியப்படவில்லை நன்றி

இதே போல எங்களால நீங்கள் ஐம்பது மடங்கு தந்தாலும் வேலை எதை செய்ய முடியும் இப்ப பிரச்சனை நாங்கள் ஜியோட்ட அரசாங்க கூட வேண்டாதான் इंप्रेस में ले आरोप इतना मिलियन का बम्पर मिलियन मार्ट में डायरेक्ट एक्सेस दिए जाते हैं सो दिस गोस मीडिया दे हैव स्पेंड सेंड यू 64 मिलियन अंदर अदरवाइज वी आर स्पेंड ओनली 9 मिलियन देन यू कैन क्लेम द गवर्नमेंट सेइंग दैट वी आर नॉट एलोकेटिंग इनफ मनी फर्स्ट वी वी हैव टू सेंड दिस स्पेंड दिस मनी एंड देन वी कैन आस्क मोर इजंट इट गौरव अमित जी वाले नाना तंत्र मुनु सोगेन सेलवलिच पोट नाना ಎಲ್ಲಾ ಜೊತೆ ಆನಂದದ ಜೋಪನ್ ನ್ಯಾಯಮ ಅಲ್ಲದ 65 ಮಿಲಿಯನ್ ತಾಲಬಹುದು 9 ಮಿಲಿಯನ್ ಮತ್ತೆ ಸೆಲೆಬ್ರಿಟಿ ಬಹುದು ಕಾಣಾದ ಜೊತೆ ಅಂತ ಹೇಳಿದ್ರು अंदर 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 अंदर

முதலாவது <laughs> முதலாவது

இப்போ நீங்கள் இந்த டூ தௌசண்ட் ட்வெண்ட்டி போக முடியாது அவைலபிளாக ஒவ்வொரு செலவழிக்கிற மாதிரி சொல்லுவோம் இப்போ சொல்லியிருக்காரு நீங்கள் டூ தௌசண்ட் சொல்லி இந்த இப்போ நீங்கள் இதை சொல்லியிருக்காங்க என்னோட பட்ஜெட்டில் திரும்ப நிற்கினாக்கா இந்த மஞ்சளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு மொத்த தொகையில் உள்ள செலவுக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மொத்த தொகையில் உள்ள செலவிட்ரும்